Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, ஏன் இப்படி உன்னை நீயே குழப்பிக் கொள்கிறாய்? நிறைய சிந்தித்து சிந்தித்து உன் மனம் குழம்பிப்போய் உள்ளது. சில நாட்களாக என்னை கூட வணங்க சரியாக செலவிடாமல் எதையோ சிந்திப்பதற்கும் வேலை செய்வதற்கும் நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, இறுதியில் தளர்ந்து போகிறாய். ஒன்றை புரிந்து கொள், என்னிடம் நீ செலவிடும் நேரம்தான் உனக்கான சக்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் நேரமாகும். என் பிள்ளையே, எதை நினைத்தும் எப்போதும் தேவையில்லாமல் கவலைப்படாதே. என்னை இந்நாளில் வணங்கி உன் மனம் மீண்டும் உற்சாகம் பெறுவதைக் காண்பாய். கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கொள். நான் முன்பு இன்னும் 2 மாதங்கள் பொறு என்றேன். இப்போது இன்னும் 1 மாதங்கள் பொறு. நிறைய நல்ல மாற்றங்களை உன் தந்தை உன் வாழ்வில் நடத்த ஆயத்தமான செயல்களை நடத்தி கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்துவிடு, சிலரை கடந்துவிடு, சிலரை வெறுத்துவிடு. எவரையும் தூக்கி சுமக்காதே, உன் வாழ்க்கை சுமையாகிவிடும். எதை பற்றியும் எப்போதும் கவலைப்பட்டு உன் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து மிகவும் வருத்தப்படாதே. எல்லாம் மாறும். கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரும் காலம் உனக்கான தித்திப்பாய் மாறும். நான் சொல்கிறேன் என் பிள்ளையே, நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் உன் தந்தை சொல்வதை கேள். அது உனக்குள் இருக்கும் தேவையற்ற பயம். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தரும், உன் செயல்பாட்டை தடுக்கும். பயத்தை விடு, நல்லதை நினை. உனக்கு நன்மைகள் மேன்மேலும் பெருகும். உன் வாழ்க்கை உயரும். எதிர்காலத்தை நினைத்து எப்போதும் கலங்கக்கூடாது. உனக்கான வரும் காலத்தை உருவாக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் உன் தந்தையாகிய சாய்தேவா நான் உன்னை மிளிரச் செய்வேன். என் பிள்ளையே, எனக்கு எதையும் செய்யவில்லை என நீ கதறி அழுத நாட்கள் முடிந்து போய்விட்டது. ஆனந்தமான காலம் உன்னிடத்தில் வந்து சேர காத்திருக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை நான் முடிவு செய்கிறேன். நிச்சயமாக உன்னை மகிழ்ச்சியாக நான் வாழ வைப்பேன். என்னை நம்பியிருக்கும் உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, நான் உன்னிடம் எங்கிருந்து எதன் மூலமாக பேசுகிறேனோ அங்கேயே நீ என்னை தேடு. அங்கே உனக்கான என் பதில்கள் வரும் வரை காத்திரு. அதை விடுத்து நீயாக வேறு வேறு இடங்களுக்கு சென்று நான் உனக்கு என்ன சொல்கிறேன் என்று தேடாதே. அது உனக்கு தேவையற்ற மனக்குழப்பத்தை உருவாக்கும். எது உனக்கானதோ அது உன்னிடத்தில் நிச்சயமாக சரியான நேரத்தில் சரியாக வந்து சேரும். என் பிள்ளையே, உன்னால் ஒருவர் மன வலியை பெறுவது சில நேரம் உனக்கு தெரியாமல் கூட இருக்கும். அதை நீ உணரமாட்டாய். என் பிள்ளையே, அன்பை, மனதின் துன்பத்தை அமைதியோடு எதிர்கொள்ள கற்றுக்கொண்டாலே உன் வாழ்வில் பல கேள்விகளுக்கான பதில் உன்னிடத்தில் வந்து சேரும். உன்னை ஒரு உறவு விட்டு சென்று விட்டது என்று பயம் கொள்ளாதே, பதற்றமடையாதே. அனைத்தும் மாறும். நம் சாய்தேவா மாற்றிக் கொடுப்பார் என்று நம்பிக்கை கொள். உனக்கான உறவை நிச்சயம் உன்னிடத்தில் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் என் பிள்ளைகளின் கையில். அது மட்டுமல்லாமல் என்னை நம்பி நீ உன் வாழ்வை தொடங்கும் போது உன் வாழ்வு எப்படி வீணாய் போகும்? உன் வாழ்வை மிக அற்புதமாக, அதிசயம் நிறைந்ததாக, மன நிறைவுள்ளதாக, மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் செல்ல பிள்ளையான உன்னை நான் வாழ வைப்பேன். எதை நினைத்தும் எப்போதும் குழம்பாமல் தைரியமாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன். யார் உன் வாழ்வில் வந்தாலும் போனாலும் உன் தந்தை உன்னோடு இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். நீ மிகச் சிறப்பாக வாழ்வாய். இது உன் சாயின் கட்டளையாகும். என் அன்பின் கட்டளைப்படி என் வாக்கை கேட்டு உன் வாழ்வை நீ செயல்படுத்து. நிச்சயம் இந்த சத்திய தேவன் கூறுவது போல உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைப்பேன். என் பிள்ளைக்கு என் பரிபூரண ஆசீர்வாதம் நிலைத்து நிற்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.